அன்புக்குரிய மக்களே, இது அமைதிப்படையின் உத்தரவு. இன்று ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எக்காரணம் கொண்டும் எவரும் வெளியில் நடமாடக்கூடாது. இதனை மீறுவோர் கடுமையாக தண்டிக்கப்படுவர். இது அமைதிப்படையின் எச்சரிக்கை.
தடைகளை உடைப்போம், அன்னையின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வோம்.
இந்த எச்சரிக்கை யாராவது மீறினால் கண்ட இடத்தில் சுடப்படுவர் என்பதை அறிய தருகின்றோம். எனவே உங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த தமிழீழ மக்களே, ஒரு மாத காலம் உண்ணா நோன்பிருந்து அன்னை பூபதி அவர்கள் வீரச் சாவை தழுவிவிட்டார். அவரது இறுதி கிரியைகளில் கலந்து கொள்ளும் வண்ணம் உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
விடுதலை நிலத்தினிலே நீ ஒரு விதையானாய், வீர தமிழினத்தில் நீ ஒரு கதையானாய். விடுதலை நிலத்தினிலே நீ ஒரு விதையானாய், வீர தமிழினத்தில் நீ ஒரு கதையானாய். சத்தியமே வெல்லும் அம்மா, சரித்திரம் பிறக்கும் அம்மா. சத்தியமே வெல்லும் அம்மா, சரித்திரம் பிறக்கும் அம்மா. எத்திசையும் உன் விரிவால் இதயங்கள் கலங்குதம்மா. எத்திசையும் உன் விரிவால் இதயங்கள் கலங்குதம்மா. பூபதியே அம்மா, பூபதியே, பூபதியே அம்மா, பூபதியே, எங்கள் பூமியில் பூத்ததிந்த பொன்மலரே.